Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் bero organisation வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து 2 பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அதிலோட ஒருத்தவங்க கமெண்ட் வந்து எனக்கு கிடைக்கல. இந்த வீடியோவில் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் மடித்து வைக்கிற துணி வந்து எப்போவுமே வந்து பீரோவில் கலையாமல் நீட்டாகவே இருக்கும். இதில் வந்து நம்ம ஆன்லைன் ஆர்கனைசர்லாம் வந்து வீட்டிலே ரெடி பண்ணி செய்ய போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம என்ன தான் வந்து பீரோவில் துணியெல்லாம் வந்து நல்லா மடித்து வச்சாலுமே அதை நம்ம அடுத்த டைம் வந்து எடுக்கும்போதோ இல்லை வந்து வாஷ் பண்ண துணியை மேலே வைக்கும்போதோ பார்த்திங்கன்னா அது சரிஞ்சு சரிஞ்சு கீழே விழுந்து இந்த மாதிரி தாங்க ரொம்ப வந்து கலைஞ்சு கலைஞ்சு போயிடும். நம்ம பீரோவை வந்து க்ளோஸ் பண்ணுறது கூட முடியாது. அந்த துணியெல்லாம் வந்து அதில் வந்து சிக்கிக்கிட்டு நிற்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு இருந்திருக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணிக்கணும். அந்த ஆர்கனைசர்லாம் நான் என்னென்னு சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா வந்து பீரோவில் அடியில் ஷெல்ஃபில் போடுற சீட்டு தாங்க இது. இது என்ன ஷீட்டுன்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு நோட்டு புக்குக்கு போடுவோம்ல அந்த ஷீட்டு தான் இது, ப்ரௌன் ஷீட்டு. இது வந்து என்கிட்ட நிறையா இருந்துச்சு, அதனால் நான் இது வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர், அப்படி இல்லைன்னா மந்த்லி காலண்டர் இருக்குல்ல, அதை கூட நீங்கள் வந்து உங்கள் பீரோல் சைஸ்க்கு வந்து கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். நான் என்னோடய பீரோல் சைஸ்க்கு வந்து நான் இந்த மாதிரி ப்ரௌன் ஷீட்டை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே ஆர்கனைசர்லாம் நம்ம ரெடி பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். நான் இது போல் ஒரு 4 ஷீட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய 4 ஷெல்ஃபுக்கும் பீரோவில் உள்ள 4 ஷெல்ஃபுக்கு 4 ஷீட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்த ஆர்கனைசர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இந்த மாதிரி ஆர்கனைசர் வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ணிடலாம். வேஸ்ட்டான அட்டை பொட்டியை வந்து இது போல் கலர் பேப்பர் ஒட்டிட்டு இதை வந்து அப்படியே வந்து டிவைடடாக ரெண்டு பக்கமும் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அப்படி விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஒரே ஏரியா ஓப்பன் பண்ணுற மாதிரி கூட நீங்கள் ரெண்டு பக்கமும் விட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு பக்கமும் ஓப்பன் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம பீரோவில் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதே போல் துணிகளை வந்து எடுத்து வைக்கிறதுக்குமே வசதியாக இருக்கும். அடுத்து நம்ம பண்ண போகிற ஆர்கனைசர் வந்து டிவைடட் டேபிளுங்க. இதுவுமே ஆன்லைனில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாகவே வந்து ரெடி பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் வந்து நல்லா திக்கான கார்ட்போர்டு வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு இடையில வந்து கட்டப்பை குச்சை வந்து 2 குச்சை 4ஆக கட் பண்ணி குளூகன் போட்டு ஒட்டியிருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பரான டிவைடட் டேபிள் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. கார்ட்போர்டில் கிஃப்ட் பேப்பர் போட்டு ஒட்டியிருக்கேங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளோட ஆர்கனைசர்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி பீரோவில் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் பீரோவில் உள்ள மேலே உள்ள ஷெல்ஃபில் வந்து அந்த ப்ரௌன் ஷீட் வந்து போட்டிருக்கேன். இதுலேயுமே ஒரு டிப்பு வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். என்னென்னா நம்ம இது மாதிரி மேலே வந்து ப்ரௌன் ஷீட்டோ இல்லை நியூஸ் பேப்பரோ காலண்டர் பேப்பரோ எது போட்டாலும் நம்ம வந்து துணிகள் வந்து அடியில் உள்ள துணியை வந்து இழுக்கும் போது இது போகிற ஷீட் வந்து நகர்ந்து நகர்ந்து வருங்க. அந்த மாதிரி நகராமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் வந்து இதில் எது போட்டாலுமே அதுக்கு அடியில் வந்து கொஞ்சமாக வந்து டபுள் சைட் டேப்பை வந்து இந்த சைஸ்க்கு வந்து அங்கங்கே ஒன்று ஒன்று வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த டேப்பை வந்து பிச்சுட்டு நம்ம வந்து அப்படியே வந்து கரெக்டாக வந்து வச்சு ஒட்டிட்டோம்னா அது வந்து நகரவே நகராதுங்க. நம்ம துணியை வந்து எடுக்கும்போது கூட அது வந்து நகராது. இந்த மாதிரி ஷீட்டோ இல்லை நியூஸ் பேப்பரோ எதுவுமே வந்து நகராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம என்ன தான் வந்து எடுத்தாலுமே துணி தான் வருமே தவிர அந்த ஷீட் வந்து அந்த செல்ஃபோட நல்லா வந்து ஒட்டிக்கும். நம்மளாம் நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த ஷீட்டை எடுக்கிற வரைக்குமே அது வந்து நகரவே நகராதுங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மேல் ஷெல்ஃபில் வந்து நான் பட்டு புடவையை வந்து வச்சுருக்கேங்க. பட்டு புடவையை எப்படி வச்சுருக்கேன்னா, உங்கள்கிட்ட ஏதாவது வேஷ்டி துணி இல்லை காட்டன் துணி ஏதாவது இருந்தால் அதில் வந்து நீங்கள் பட்டு புடவையை வந்து ஒன்றுக்கு மேலே, அதாவது ஒரு பட்டு புடவைக்கு மேலே இன்னொரு பட்டு புடவை வந்து டச் ஆகாத மாதிரி இது மாதிரி சுற்றி வச்சுக்கோங்க. அதாவது ஜிக்ஸாக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் சுற்றி வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்போது பட்டு புடவை வந்து ரொம்பவே சேஃப்டியாக இருக்குங்க. என்கிட்ட உள்ள 4 பட்டு புடவைங்களும் நான் இந்த மாதிரி வந்து வச்சுக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே பட்டு புடவை மாதிரியே இருக்கிற புடவைங்கள், அதாவது பட்டு புடவை இல்லை அந்த மாதிரியே வந்து ஒர்க் உள்ள புடவைங்களை வந்து நான் மேலே வந்து அடுக்கி வச்சுருக்கேன். இதுவுமே வந்து எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் இந்த மாதிரி புடவைங்கள்லாம் வந்து நம்ம கட்டிட்டு போவோம். அடுத்து இதுக்கு பக்கத்தில் வந்து இது போல் வேஸ்ட்டான கார்ட்போர்டு வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து சைடாக உள்ளே விட்டு அப்படியே நிமித்து விட்டிங்கன்னா அழகாக வந்து அது ஸ்ட்ராங்காக வந்து நிற்கும். இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த சாரீஸ்லாம் வந்து அடுக்க ஆரம்பிக்கலாம். அடுத்து வச்சுருக்கிற சாரீ பார்த்தீங்கன்னா ஜம்கி ஒர்க் அப்புறம் ஸ்டோன் ஒர்க்லாம் வச்ச சாரீஸ்லாம் இருக்கும்ல, அதுதான் வந்து நான் வரிசையாக வந்து அடுக்கி வச்சுருக்கேன். அதே போல் அடுக்கிட்டு பக்கத்தில் வந்து இன்னொரு கார்ட்போர்டை வந்து வச்சுட்டு இன்னொரு அடுக்குலேயும் நம்ம வந்து சாரீ அடுக்கிக்கலாம். சாரீ வந்து அடுக்கும்போது இது போல் கொஞ்சம் ஒடுக்கமாக வந்து மடித்து விட்டு அடுக்குங்க. அப்போ தான் நிறைய சாரீஸ் வந்து நம்மளால் அடுக்க முடியும். ரொம்ப அகலமாக மடித்து அடுக்குனிங்கன்னா கொஞ்சம் சாரீஸ் தான் வந்து அடுக்க முடியும். இப்போ என்கிட்ட உள்ள எல்லா ஸ்டோன் ஒர்க் வச்ச சாரீஸுமே வந்து நான் அடுக்கி முடிச்சிட்டேன். மேலே உள்ள செல்ஃப் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போது அதுக்கு கீழே உள்ள அடுத்த ஷெல்ஃப்க்கு வந்து ப்ரௌன் ஷீட் போட்டுட்டு நம்ம வந்து டிவைடர் டேபிள் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள். அதை வந்து இப்படி ஓரமாக வந்து வச்சுருங்க. ஃபஸ்ட்டு இது வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இது வந்து துணியெலாம் வச்சா தாங்குமா அப்படின்னு வந்து நினைக்காதீங்க, நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது இதில் வந்து என் பொண்ணோட ட்ரெஸ்ஸஸ் தாங்க வந்து நான் ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம துணிகள்லாம் வந்து ஷர்ட்லாம் வாங்கும்போது ஒரு அட்டைப்பொட்டி கொடுப்பாங்க பாருங்கள். அந்த அட்டைப்பொட்டியில் வந்து என் பொண்ணோட ஃப்ராக், லெக்கின்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து மடித்து வச்சுருக்கேன். அதை வந்து கீழே உள்ள அந்த ஷெல்ஃபில் வந்து அப்படியே வந்து உள்ளே தள்ளி விட்டுருங்க. நம்ம எடுக்கும் போதும் நம்ம இழுத்தோம்னா வந்து கரெக்டாக அந்த பாக்ஸ் வந்து வரும். அதே போல் மேலே உள்ள ஷெல்ஃப்லேயும் வந்து நான் 2 பாக்ஸில் வந்து என் பொண்ணோட துணிகள் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ராக், அதுக்கப்புறம் லெக்கின்ஸ் இதெல்லாம் வந்து இதில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அட்டைப்பொட்டிகளில் வந்து நம்ம துணிகளை வந்து மடித்து வைக்கும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்குமே வசதியாக இருக்குங்க. களைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இது போல் நீங்கள் கடைகளில் ட்ரெஸ்ஸஸ் வாங்கும் போது அட்டைப்பொட்டி கொடுத்தாங்கன்னா அதை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இது போல் பீரோ ஆர்கனைசருக்காக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் வாங்கின பாக்ஸுங்க. இது வந்து அழகாக இருந்துச்சு. இதில் வந்து நான் என்ன ஆர்கனைஸ் வந்து பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்களா, என் பொண்ணோட இன்னோவர்ஸ்லாம் வந்து இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம மூடி வச்சிடலாம். எப்போவுமே குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக ட்ரெஸ்ஸஸில் வந்து காசு போடக்கூடாது. அது வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டு தான். ஏன்னா அவங்க வளர்கிற குழந்தைங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு சீக்கிரம் சீக்கிரம் ட்ரெஸ் வந்து பத்தாமல் போயிடும். அதனால் வந்து அதிகமாக துணியில் வந்து காசு போட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. இது வந்து என்னோட ஒரு ஒப்பீனியன், அவ்வளோதான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் வந்து என்னோடய டெய்லி யூஸ் பண்ணுற சாரீஸ்லாம் வந்து வச்சுருக்கேன். அதாவது பூனம் சாரி, கம்பி சாரி, இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து அடுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் மறுபடியும் வந்து ஒரு கார்ட்போர்டு வந்து வச்சு விட்டுட்டு இது பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டு போவாங்களோ புசு புசுன்னு கவுனு ஃப்ராகு அதுதாங்க இது. அதை வந்து ஒரு கேரி பேக்கில் போட்டு வச்சுருக்கேன். அப்படி வைக்கும்போது நமக்கு சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா அதெல்லாம் வந்து நம்ம அதிக காசு கொடுத்து வாங்கியிருப்போம். இப்போ அடுத்தது வந்து கீழே உள்ள அடுத்த ரேக்கில் வந்து நான் மறுபடியும் வந்து ப்ரௌன் ஷீட் போட்டுட்டு அதில் என்ன அடுக்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லேயரில் வந்து நான் உள்பாவடைங்கள்லாம் வந்து அடுக்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நைட்டி வந்து அடுக்கியிருக்காங்க. ஒரு 3 நைட்டி வந்து அடுக்கி விட்டுருக்கேன். என்கிட்ட அதிகமாக வந்து நைட்டி வந்து இருக்காது. இப்போ அடுத்து இது போல் சின்ன சின்ன பாக்ஸ்லலாம் வந்து இன்னர்வேர்ஸ், அதுக்கப்புறம் டெய்லி யூஸ் பண்ணுற சாரீஸ்க்கு உள்ள ப்ளவுஸ் இதெல்லாம் வந்து இதில் ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து பக்கத்தில் வந்து இன்னொரு கார்ட்போர்டு வந்து வச்சு விட்டுட்டு இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டு போகிற ப்ளவுஸ்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து மடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு பக்கத்தில் வந்து நம்ம வெளியே போட்டு போகிற புர்கா, அதுக்கப்புறம் புர்கா ஷால் இதெல்லாம் வந்து இதில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இன்னுமே வந்து இங்கே நிறைய துணிகள் வந்து ஆர்கனைஸ் பண்ணலாங்க. இப்போ அடுத்து லாஸ்ட்டாக கீழே உள்ள ரேக்கில் வந்து அந்த பாக்ஸ் ஆர்கனைசர் ரெடி பண்ண பாருங்கள். அதில் வந்து என்னோடய துணிகள் தான் வந்து வச்சுருக்கேன். அதாவது டாப்பு, லெக்கின்ஸு, சுடிதார்ஸு இது மாதிரி வந்து இதில் வந்து மடித்து வச்சுருக்கேன். நிறைய துணிகள் வந்து இந்த பாக்ஸில் வந்து வைக்க முடியுங்க. இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நமக்கு வேணுங்கிற ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். துணியும் வந்து கலையாமல் இருக்குங்க. இந்த ஆர்கனைசர் வந்து ஆன்லைன்லலாம் கிடைக்கிது. நம்ம வீட்லேயே வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இன்னுமே நிறைய ஸ்பேஸ் வந்து இருக்குங்க. இதுலேயும் கூட நீங்கள் நிறைய துணிகள் வந்து அடுக்கி வச்சுக்கலாம். என்கிட்ட அவ்வளோதான் ட்ரெஸ்ஸஸ் வந்து இருக்குது. இதில் வந்து நான் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ட்ராவல் பேக் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு பேக்கில் வந்து நம்ம தைக்காத ப்ளவுஸ் பிட்டுலாம் வந்து வச்சுருப்போம் பாருங்கள். அந்த ப்ளவுஸ் பிட்லாம் வந்து இந்த மாதிரி பேக்கில் வந்து போட்டுட்டு வச்சுக்கிறேன். அப்போ வந்து நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 4 ரேக்லேயுமே வந்து துணிகள் வந்து அடுக்கி முடிச்சாச்சு. இப்போ மேலே உள்ள லாக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு லாக்கரில் வந்து ஃபைல்ஸு, சர்டிஃபிகேட்டு அந்த மாதிரிலாம் வந்து வச்சுருப்பேன். இன்னொரு லாக்கரில் வந்து பார்த்திங்கன்னா சென்டு, பர்ஃப்யூமு, அதுக்கப்புறம் பர்ஸு இதெல்லாம் வந்து இதில் வந்து வச்சுருப்பேன். அடுத்து கீழே வந்து ஒரு ரேக்குக்கு கீழே வந்து 2 ட்ரா வந்து இருக்குங்க. அதில் வந்து அவ்வளோவா வந்து எந்த பொருட்களும் வந்து வச்சுருக்க மாட்டேன். இது போல் சும்மா டேப்பு, அதுக்கப்புறம் அந்த ரெட் கலர் பாக்ஸில் வந்து பூட்டு சாவி அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருப்பேன். இந்த பாக்ஸில் பென்னு, சும்மா பர்ஸு இது மட்டும் தாங்க இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பீரோவோட கதவுல வந்து இது போல் கிளிப்பை வந்து 2 கிளிப்பை டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுருக்கேங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம சட்டை மாட்டுற ஹேங்கர் இருக்கும் பாருங்கள், அதை வந்து இப்படி வச்சு விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா ஷாலு தான் வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். இந்த ஆர்கனைசர் வந்து எனக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நம்ம நிறைய பூனம் ஷால், காட்டன் ஷால்லாம் வந்து வச்சுருப்போம். அதை வந்து என்ன தான் மடித்து வச்சாலுமே அடுத்த டைம் வந்து அது எடுக்கும்போது கலைஞ்சி கலைஞ்சி போயிடும். இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசரில் வந்து நம்ம மாட்டி விட்டுட்டோம்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்க. பார்க்குறதுக்குமே வந்து நீட்டாக இருக்கும். இதில் நிறைய ஷால்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட உள்ள ஷால்ஸ் வந்து மட்டும்தான் நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இன்னுமே வந்து நிறைய ஸ்பேஸ் வந்து இருக்குது பாருங்கள். இதில் இன்னுமே நிறைய ஷால்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆர்கனைசர் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இன்னொரு பக்கம் பீரோ டோரில் வந்து இன்னொரு கிளிப்பை வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம மாஸ்க்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா அடிக்கடி வந்து நம்ம மாஸ்க்கை வந்து வெளியே போகிறப்ப தேடிக்கிட்டு நிற்போம். இந்த மாதிரி பீரோவில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டா அது வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறதும் தெரியாது, நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அதே கிளிப்பில் வந்து நான் இது போல் வளையலை வந்து ஒன்றுக்கு கீழே ஒன்று வந்து டேப் போட்டு ஒட்டி விட்டுருக்கேங்க. இதில் வந்து நம்ம பசங்களோட சாக்ஸ் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் சாக்ஸ் வச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம ஆர்கனைஸ் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஃபுல்லாக வந்து பீரோ ஆர்கனைசேஷன் வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக ஒரு டிப் வந்து சொல்கிறேன். அதாவது நம்ம பீரோல் வந்து எப்போவுமே வந்து ஓப்பன் பண்ணும்போது நல்ல ஒரு நறுமணத்தோடு இருக்கணும்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒரு வேஸ்ட்டான ஒரு டப்பாவில் வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. அது கூட வந்து கம்ஃபர்ட் ஏதாவது வாசனைக்காக உள்ள அந்த லிக்விட் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கம்ஃபர்ட்டில் வந்து கருப்பு கலர் வந்து கிடைக்கும் பாருங்கள், அது வந்து ஒயிட் கலராக தானே இருக்கும். அதை வந்து நான் சேர்த்துருக்கேன், அதனால் உங்களுக்கு தெரியல. இதை வந்து சேர்த்துட்டு இதுக்கு மூடி போட்டு மூடியில் வந்து சின்ன சின்ன ஹோல் வந்து போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு இந்த பாக்ஸை வந்து உங்கள் பீரோல் ஓரமாக வந்து எங்கேயாவது வந்து வச்சுருங்க. இப்படி நீங்கள் வைக்கும்போது எனி டைம் பீரோவில் வந்து ஓப்பன் பண்ணும் போதும் நல்ல ஒரு நறுமணம் வந்து கிடைக்குங்க. பேட் ஸ்மெல் எதுவுமே வந்து இருக்காது. அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இது போல் ஆர்கனைஸ் பண்ணி முடித்த பிறகு நீங்கள் அடுத்த டைம் வந்து துணி வாஷ் பண்ணிவிட்டு வைக்கும்போதும் இல்லை துணி வாஷ் பண்ண துணியை வந்து எடுக்கும் போதும் நீங்கள் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு அந்தந்த பிளேஸில் வந்து வச்சுருங்க. அப்போ தான் வந்து எப்போவுமே வந்து உங்கள் பீரோல் வந்து நீட்டாகவே இருக்கும். துணிகள்லாம் வந்து கலையாமல் இப்போ அடுக்குனது மாதிரியே எப்போவுமே வந்து அப்படியே நீட்டாகவே இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் மடித்து வச்ச துணி எப்போவுமே வந்து கலையாதுங்க. இந்த பீரோ ஆர்கனைசேஷன் வீடியோ வந்து என்னோட ஒரு ஐடியா தாங்க. என்னோட ஐடியாவுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு வந்து நான் சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு வந்து இந்த ஐடியா ஏதாவது வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு ஐடியா உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிங்கனாவே அதுவே எனக்கு ஒரு பெரிய ஹாப்பி தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.